புரட்டாசி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு சென்னையில் உள்ள சென்னகேசவ பெருமாள் கோயிலில் இருந்து திருப்பதி திருமலைக்கு எடுத்துச் செல்லப்படும் வெண் குடைகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு வரலாம். செந்தில்குட்டி, வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
ஒவ்வொரு ஆண்டும் திருமலை திருப்பதியில் நடைபெறும் புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் போது சென்னையிலிருந்து இந்து தர்மார்த்த சமிதி சார்பில் திருக்குடைகள் சமர்ப்பிக்கும் வழக்கம் பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. அதன்படி தமிழக பக்தர்கள் சார்பில் 11 அழகிய வெண் பட்டு திருக்குடைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஏழுமலையான் பிரம்மோற்சவ கருட சேவைக்கு சென்னையிலிருந்து 11 வெண்பட்டு திருக்குடைகள் கொண்டு செல்வதற்காக ஏற்பாடுகள் சென்னை பூக்கடை சென்னை கேசவ பெருமாள் கோயிலில் இன்று சிறப்பாக பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது கலந்து கொண்டு இந்த பூஜை வெண்பட்டு குடைகளுக்கு பூஜைகளை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து கோவிலில் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டது. மக்கள் நலமுடன் வளமாக வாழ்வதற்காகவும் இயற்கையிலிருந்து இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் பல்வேறு வேண்டுதல்களோடு இந்த பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. பின்னர் திருக்குடை ஊர்வலத்தை இந்து தர்மார்த்த சமிதியின் நிர்வாக அறங்காவலர் RR Gopalji அவர்கள் கொடியசைத்து தொடங்க இருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அந்த வெண்பட்டு குடைகள் சென்னை பெருமாள் கோயிலிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட இருக்கிறது. அந்த பூஜைகளுக்கு பின்பாக இந்த நிகழ்வுகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருக்குடை ஊர்வலத்தை காண ஆங்காங்கே திரளான பக்தர்கள் சென்னை பாரிமுனையிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆங்காங்கே திரண்டிருக்கிறார்கள். மேலும் ஊர்வலமாக எடுத்து செல்லக்கூடிய குடைகளுக்கு ஆங்காங்கே பூஜைகளும் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்று மாலை 4 மணி அளவில் யானை கோணியை தாண்டக்கூடிய நிகழ்வு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இந்த வெண்பட்டு குடைகள் வரக்கூடிய 7ஆம் தேதி அக்டோபர் 7ஆம் தேதி அன்று காலை 6 மணிக்கு திருப்பதிக்கு சென்றடைகிறது. அன்று மதியம் 3 மணி அளவில் திருப்பதி கோயிலுக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகளிடம் இந்த திருக்குடைகள் சமர்ப்பிக்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்க நன்றி செந்தில்குட்டி.